அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. வஇது கால மூசா லிகௌமிஹி இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் தத்பஹு பகரத்தன் காலு அதத்தஹிதுனா ஹுசுவா. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம் கூட்டத்தினருக்கு ஒரு பசுவை பலியிடும்படி அல்லாஹ் உங்களுக்கு பணிக்கின்றான் என்ற பொழுது நம்மை நீங்கள் கேலி பண்ண தொடுத்தீர்களா என்று கேட்டார்கள். கால அஊது பில்லாஹி அன் அகூன மினல் ஜாஹிலீன். அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நான் கேலி பண்ணும் மூடர்களினின்றும் உள்ளவனாதலை விட்டும் அல்லாஹ்விடத்து பாதுகாப்பு தேடுகின்றேன் என்றார்கள். காலுது உலனா ரப்பக யுபையின் லனா மாஹிய. அந்த பசு எத்தகையது என்பதை எங்களுக்கு தெளிவுபடுத்தும்படி நமக்காக நீங்கள் உங்கள் இறைவனிடத்து வேண்டுங்கள் என்று அவர்கள் கூறினார்கள். கால இன்னஹு யகூலு இன்னஹா பகரத்துன் லா ஃபாரிலும் வலா பிக்ருன் அவானும் பைனதாலிக். அப்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அது முதிர்ந்ததும் அல்லாத இளம் கன்றும் அல்லாத இவ்விரண்டனுக்கும் மத்தியில் உள்ள நடுத்தர வயதுடையது என அல்லாஹ் கூறுகின்றான் என்றார்கள். ஃபஃப்அலு மா துஅமரூன், நீங்கள் பணிக்கப்படுவதை செய்து விடுங்கள். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லா ஹுசரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul quran மஅத் தஃப்ஸீரி வத் தப்ஸீர் எனும் நூலிலிருந்து.